ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவைப்படக்கூடிய கிச்சன் டிப், அதோட சேர்த்து கிளீனிங் டிப் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ வீடியோ பாருங்கள். உங்களுக்கு எந்த டிப் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் கொடுங்க. போன வீடியோவில் இதை க்ளீன் பண்ணும்போது எனக்கு இதுக்கு பேர் தெரியலை, சாம்பிராணி சட்டி தான் நான் சொல்லுவேன்னு நான் சொல்லியிருந்தேன். என்னோடய பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து அந்த வீடியோவை கவனித்து பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபரு இதுக்கு பேர் வந்து தூபக்கால்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க நம்ம வாங்க வீடியோவுக்கு போகலாமா? Welcome to five minutes tip Tamil. நம்ம வந்து நேற்று மிஞ்சின சாதம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், தண்ணி ஊற்றி வச்சு சும்மா குப்பையில் தான் போடுவோம். அதை இனிமேல் குப்பையில் போடாதீங்க. ஏன்னா டவுன் வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு வந்து இதோட அருமை கண்டிப்பாக தெரியாது. இதை நீங்கள் நல்லா கரைச்சி உப்பு போட்டு வெங்காயம் போட்டு குடிச்சிங்கன்னா அவ்வளோ நல்லது, நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம். அது விருப்பம் இல்லாதவங்க செடிகள் வச்சுருப்பீங்கள்ல, செடிகளுக்கு கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு நல்லா செடிகள் வந்து நல்லா துளிர் வர்றதை நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. நல்ல கிருமிகள் பாக்டீரியாக்கள் நல்லா உற்பத்தியாகும் நம்ம செடிகளுக்கு. அந்த சாப்பாட்டை நச்சு நல்லா நையணும். அப்போ நல்லா நல்லா உங்களுக்கு நல்லா திக்கான ஒரு லிக்விடு கிடைக்கும். அதை வந்து நீங்கள் வந்து தண்ணி ஊற்றும் போது வாளியில் வந்து ஊற்றுற தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் செடிகளுக்கு கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகே, அதுவே ஆடு மாடு வளர்க்குறவங்க இதை இதை வந்து நம்ம ஊற தண்ணியாக ஊற்றிக்கிடுவோம். இப்போ ஆடு மாடு வளர்க்குறது குறவு தானே. நீங்கள் வெளித்தோட்டம் இருந்துச்சுன்னா இதோட சேர்த்து தண்ணியை மிக்ஸ் பண்ணி நீங்கள் தலகா கண்டுகளுக்கு ஊற்றி விட்டுறலாம். அதுவே நீங்கள் உள் தோட்டம் வச்சுருந்தீங்க அப்படின்னா இது வடிகட்டி தண்ணியோட மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இல்லைன்னா கொசுக்கள் வரும், அதை தவிர்த்துக்கிறோங்க. ஓகே, இது இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கூட. இப்போ வாங்க ரெண்டாவது டிப்புக்கு போகலாம். டிப் நம்பர் ரெண்டு, நம்ம இஞ்சி வந்து சில நேரத்தில் ஒரு கிலோ அப்படி வாங்கிட்டு வந்துடுவோம். அது இந்த மாதிரி பிறக்கி எடுக்காமல் இந்த மாதிரி பேக்கில் வாங்கிட்டு வந்தோம்னா உள்ளுக்குள்ளே கண்டிப்பாக அழுகி போயிருக்கும். அதனால் இதை கழுவி என்ன செய்யுங்க, வெயிலில் காய வச்சுருங்க. வெயில் உங்களுக்கு காய வைக்க டைம் இல்லைங்கிறவங்களுக்கு இந்த டிப்பு, இஞ்சியை சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு தாங்கும். இந்த மாதிரி லேசாக அடுப்பில் காட்டுங்க. இன்னும் கொஞ்சம் அடுப்பை சிறுத்துக்கிறலாம். அந்த அரிப்பு கரண்டி இருக்குல்ல, அதை வச்சு லேசாக அப்படியே காட்டுங்க. அந்த சூடு நல்லா ஏறி நல்லா இஞ்சி நல்லா காஞ்சிரும். அதோடு நீங்கள் வந்து பேப்பரில் மடித்தோ இல்லை ஒரு ஒரு துணியில் மடித்தோ ஒரு டப்பாவுக்கு வச்சுருங்க. இல்லை டிஷ்யூ பேப்பரை கீழே போட்டு கூட வச்சிடலாம். இல்லை பிளாஸ்டிக் பேக்கிலோட அழகாக துணியில் வச்சு துணி துணி பேக்கில் போட்டு நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் கூட வச்சிடலாம். அப்போ உங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப நாளைக்கு நல்லாவே தாங்கும். நீங்கள் கேட்கலாம், ஏன் இதை அப்பப்போ வாங்கி யூஸ் பண்ணிக்கிறலாமே அப்படின்ட்டு. எல்லாருக்கும் அப்பப்போ வாங்குறதுக்கு டைமிங் இருக்காது. நம்ம இப்போ நாங்கள்லாம் இருக்கிறோமே, இப்போ நாங்கள்லாம் வந்து ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை தான் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வருவாங்க. சில நேரத்தில் இஞ்சியெல்லாம் வந்து ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம வீட்டுக்கு வரும். அப்படி இருக்கையில நம்மளுக்கு நிறைய இஞ்சி அழுகி போயிடும். அது தவிர்க்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு டிப்பை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வெயில் இருந்தால் நீங்கள் கழுவி வெயிலில் காய வச்சுட்டு மறுநாளைக்கு எடுத்து வைங்க, அதுவும் ஓகே தான். நம்ம வந்து ஒரு கிலோ வாங்கிட்டோம்னு வச்சுக்கிறோங்களேன். இஞ்சி சௌரியமாக இருக்குது, நம்ம வீட்டுக்காரவங்க ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்போ இதை இந்த மாதிரி சுட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு தாங்கும். நம்ம இப்போ இந்த அளவு ஒரு கால் கிலோ அளவுக்குள்ள இஞ்சி தான் யூஸ் பண்ணுவோம். பேலன்ஸ் என்ன செய்வோம், பிளாஸ்டிக் பேக்கில் போட்டு அப்படியே வச்சுருவோம். அது என்ன செய்யும், அழுகி போனதெல்லாம் இன்னும் தண்ணி விட்டு தண்ணி விட்டு இன்னும் ஓவராகவே நம்மளுக்கு அழுகி போய் ரெண்டு அப்படி காஞ்சி போய். இந்த இஞ்சி கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் ஆச்சு பாருங்கள். இப்போ தான் தேடி பார்த்தா ஒன்று இருந்துச்சு, அப்படியே சுருங்கி போயிருச்சு. இஞ்சி டீ போடையில் கூட அது நம்மளுக்கு கண்ணுக்கு தென்படலை.
இது வாங்கி கரெக்டாக ரெண்டு மாதம் ஆச்சு. இதை நான் சுட்டெல்லாம் வைக்கல, அப்படியே பேலன்ஸ் அப்படியே ரெண்டு தடவை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு அப்படியே வச்சேன். அது வந்து அழுகலை. ஆனால் வந்து நம்மளுக்கு நீர் சத்து நல்லா விட்டுருச்சு. ஏன்னா பிளாஸ்டிக் பேக்கில் வைக்கிறதுனால. பிளாஸ்டிக் பேக் இல்லாமல் நீங்கள் துணி பேக்கில் வச்சுக்கிட்டீங்கன்னா, துணி பையில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த இது இந்த நீரை விடுறதை தவிர்த்துக்கரலாம். ஓகேயா? இந்த மாதிரி இது ஒன்று. இதெல்லாம் இப்போ நம்ம என்ன செய்யணும், நல்லா வேறு டப்பாவில் போட்டு வச்சுக்கிறணும். ஈஸியாக எடுக்கக்கூடிய இதில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா இஞ்சி டீ நீங்கள் வந்து போட்டு குடிச்சிடலாம். ஒரு இஞ்சி ரெண்டு இஞ்சி மிச்சம் இருக்குதா, அது அப்படியே காரி வைக்கிறதுக்குள்ளே கிடக்குமா கீழே ஐஸ் பெட்டிக்கல, நம்மளுக்கே கண்ணுக்கு தெரியாது. இல்லைன்னா என்ன செய்யுது, இந்த மாதிரி முடக்கு வந்துடுது. வெளியே போட்டால் கூட சுருங்கி அப்படியே முடக்கு வந்துடுது. இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காண்டி தான் இப்போ நம்ம இஞ்சியை வந்து சுட்டு வச்சுருக்குறோம். கண்டிப்பாக அது வந்து நம்மளுக்கு மூணு மாதம் வரைக்கும் கெட்டெல்லாம் போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஏற்கனவே நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுருக்கலான்னு சொல்லுங்கள். ஓகே, இந்த மாதிரி இருக்கிற குட்டி குட்டி கொஞ்சம் கொஞ்சம் பேலன்சிங் இஞ்சியெல்லாம் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா இஞ்சி டீ போடுறதுக்கோ இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு செய்கிறதுக்கோ இதை முதல்ல முடிச்சிடலாம். அப்புறம் புது இஞ்சியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேயா? அந்த சில நேரத்தில் இஞ்சி வந்து அப்படி கடை கடன்னு அப்படி ஏறுவாங்க. சில நேரத்தில் சௌரியமாக இருப்பாங்க. சௌரியமாக இருக்கல நிறையா வாங்கினீங்கன்னா இந்த டிப்பை யூஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ அவங்க அடுத்த டிப்பு போகலாம். கருவாடு வாங்கிட்டு வந்ததோடையே உங்களுக்கு ஒரு மாதிரியாக தண்ணியாக ஒரு மாதிரியாக இருந்துச்சுன்னா பிரிசர் உள்ளுக்கு ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு ஹவர் வச்சுருங்க. இல்லைன்னா முதல் நாள் வச்சுட்டு மறுநாள் இந்த மாதிரி துண்டு போட்டு கட்டிங் பண்ணிடுங்க. ஓகே, மண்டை வாழையெல்லாம் வெட்டி வீசிடுங்க. அப்புறம் ஒரு கீழே ஒரு பேப்பர் விரிச்சுக்கிறங்க. நியூஸ் பேப்பராக விரிச்சுக்கிறலாம், ஏ ஃபோர் பேப்பர் வச்சுக்கிறலாம், டிஷ்யூ பேப்பரை விரித்து நல்லா கனத்த டிஷ்யூ பேப்பராக இருந்தால் கூட விரிச்சுக்கிறலாம். இதில் என்ன செய்யுங்க, மஞ்சத்தூளை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். மஞ்சத்தூள் வந்து நல்லா கோட்டிங் பண்ணிடணும், நல்லா ஒட்டிடும். அந்த கருவாடே தெரியக்கூடாது, அந்தளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுருங்க. நம்ம வந்து கால் கிலோ கருவாட்டுக்கு வந்து ஒரு ஸ்பூன் பெரிய ஒரு ஸ்பூன் போடுறோம். சின்ன ஸ்பூனில் நல்லா ஃபுல்லாக எடுத்து ஒரு ஸ்பூன் போடுறோம். இதோடு சேர்த்து இன்னொரு பொருளையும் போடணும். அது என்ன, கருவேப்பிலை. கருவேப்பிலை கண்டிப்பாக போடணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கிலோ கணக்கில் செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு உங்களுக்கு வருஷ கணக்கில் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இந்த கருவாடு நல்லா வாசம் நல்லா அருமையாக இருக்கும். நீர் சத்து இறங்காது. நீர் சத்து இறங்கினா கூட அந்த பேப்பர் இழுத்துக்கிறோம். அப்போ பேப்பரை தூக்கி போட்டு நீங்கள் அப்பப்போ மாற்றிக்கிற வேண்டியதுதான். கருவேப்பிலையை போட்டு நல்லா மடித்து வச்சுருங்க. நியூஸ் பேப்பர் வேணாண்டா ஸ்கிப் பண்ணிடுங்க. நியூஸ் பேப்பருக்கு பதிலாக நீங்கள் கனத்த டிஷ்யூ பேப்பர் போட்டு நல்லா சுற்றிட்டு வைக்கலான்னா ஏ ஃபோர் பேப்பரு பிள்ளைங்கள்லாம் வச்சுருப்பாங்க தெரியுமா, அந்த பேப்பரை கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். போட்டு நீங்கள் இந்த மாதிரி சுற்றி வச்சுருங்க. சுற்றி வச்சுட்டு ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் போட்டு நீங்கள் பெருசர்களுக்கு வச்சுருங்க. மண்டை வாழை நம்ம தூக்கி போட்டாச்சு. இவ்வளோ தான். சின்ன கருவாடை தான், ஒரு கால் கிலோ கருவாடை தான். இது என் மகளுக்காண்டி நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து என்ன பேப்பர் விரித்தாலும் சரி, நல்லா தண்ணி இழுக்கக்கூடிய பேப்பராக விரிச்சுக்கிறங்க. ஓகே, டிஷ்வா பேப்பராக இருந்தாலும் ஏப்போ பேப்பராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தண்ணி இழுக்கக்கூடிய தான் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தண்ணி அதை வந்து உறிஞ்சும். அப்புறம் இதை நீங்கள் பிரிசர் உள்ளுக்கு இல்லை ஃப்ரிட்ஜ் உள்ளுக்கு வச்சுருங்க. உங்களுக்கு ஒரு வருஷம் ஆனாலும் உங்களுக்கு கெட்டெல்லாம் போகாது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து ஒரு மூணு மாமரம் இருக்குது. சப்போட்டா மாமரம் காய்க்கவே மாட்டேங்குது, கல்லாமல் காய்க்கும். அதே மாதிரி ஆப்பிள் மாம்பழம் காய்க்கும். ஆப்பிள் மாம்பழத்துலேயும் ஏதோ ஒரு பூச்சி கருப்பாக இருக்குது. இதில் வந்து என்ன செய்யுது, நல்லா காய் முத்துனதோட நம்ம எடு எடுக்கும்போதே நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி சில இது கொட்டிடுது, அப்படியே விரிஞ்சு போய் கொட்டிடுது. நான் இன்றைக்கி தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் ச ஒரு சில மாங்காய் இந்த மாதிரி விரிஞ்சு போயிருக்குது. பூச்சியாக என்னென்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், இதுக்கு என்ன வழின்னு சொல்லுங்கள். ஓகே, அப்புறம் நம்ம தோட்டத்தில் நம்ம கார்டனில் நம்மளுக்கு இஞ்சியில் வந்து பூ இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து மஞ்சள், கருமஞ்சள், வெள்ளை மஞ்சள், நார்மல் மஞ்சள், சித்திரத்தை எல்லாமே இருக்கும். நம்ம தோட்டம் கொஞ்சம் பெருசு. ஆனால் வந்து எனக்கு எதுலேயுமே பூ இருக்கவே இருக்காது. எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு இயற்கை தந்த ஒரு கிஃப்ட்டு, நல்லா ஒரு பூ, இஞ்சியில் பூ இருக்குது பாருங்கள். எனக்கு ரொம்ப ஹாப்பி. அப்புறம் நம்ம தோட்டத்தில் வந்து இந்த மாதிரி கட்டெரும்பு, சிகப்பு எறும்பு இருக்குல்ல, அது வந்து நிறையா இருக்குது. ஒரு ஒரு செடியிலையும் அப்படியே கூடு கூடாக இருக்குது. அதுக்கு என்ன செய்யலாம், ஏதாவது வழி இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள் எனக்கு தயவு செஞ்சு. ஓகேயா? உங்கள் வீட்டில் இப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம செடி பாதிக்கக்கூடாது, அந்த மாதிரி உள்ள மருந்து எது இருந்தால் சொல்லுங்கள். இப்போ வாங்க டிப்புள்ள போகலாமா? டிப் நம்பர் நாலு, நான் எப்போவுமே வந்து பூண்டோட தான் நான் வந்து உருளைக்கிழங்கு வைப்பேன். ஓகே, சில நேரத்தில் வெறும் உருளைக்கிழங்கு இருந்துச்சுன்னா பேப்பரை வந்து பிச்சு போட்டு வச்சுக்கிருவேன். அப்போ அது எனக்கு அந்த உருளைக்கிழங்கு வந்து ஒரு ஒரு மூணு வாரத்துக்கு எனக்கு அந்த முடக்கிடக்கெலாம் எதுவும் வராது, அதுக்கு மேலே இருக்காது. இப்போ பூண்டில் வச்சு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்திருக்குது. பூண்டில் வந்து உருளைக்கிழங்கு வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு உருளைக்கிழங்கு வந்து அழுகாது, வீணாக போகாது. அதே மாதிரி அந்த சுருங்கியும் போகாது, அந்த முடக்கும் வராது, அந்த கண்டுகளும் வராது. கண்டு வந்தாலே நம்மளுக்கு உருளைக்கிழங்கு அப்படியே சூம்பி போயிரும்ல, அதை தவிர்த்துக்கிறலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் பூண்டோட சேர்த்து வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி பயனுள்ளதாக இருக்கான்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வாங்க அடுத்த டிப்புல போகலாம். இப்போ வாங்க நம்ம நண்டை க்ளீன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ என் வயசுக்கு நான் சூப்பராகவே க்ளீனிங் பண்ணுவேன். ஆனால் சிறு வயசு பிள்ளைங்க, புதுசாக கல்யாணம் வச்சவங்க, புதுசாக சமையல் ஆரம்பித்தவங்க எத்தனையோ பேர் இருப்பீங்க. இதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறது தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருப்பீங்க. நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறேன், பார்க்க பாருங்கள். உங்களுக்கு இதை விட ஈஸியாக யாருமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு ஈஸியாக நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஓகே, இயற்கையாக சில பெண்கள், சில பேருக்கு வந்து அம்மா அம்மாக்கள் இருப்பாங்கல்ல, அவங்க க்ளீன் பண்ணி பச பிள்ளைங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ எப்படி கருவாடு பேக் பண்ணுறேன் என் மகளுக்கு, அந்த மாதிரி எத்தனையோ பேர் செஞ்சு கொடுப்பீங்க. ஆனால் நீங்கள் வெளி வெளிநாட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னா அந்த நண்டு இதெல்லாம் வாங்கினீங்கன்னா நீங்கள் தான் சொந்தமாக தான் க்ளீன் பண்ணணும். அது இறாலு, கனவா, நண்டு எல்லாமே சில இடத்துல மீன் கடையெல்லாம் நம்மளுக்கு க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி லப்பர் பேண்ட் போட்டு தான் இருக்கும். அதை அப்படியே கலட்டிட்டு இந்த உள்புறம் அப்படியே திருப்புங்க. திருப்பி அதை அப்படியே விரலில் வச்சிங்கன்னா அது அழகாக அப்படியே வரும். வந்தோடனே அந்த ஓட்டை அப்படியே எடுத்துருங்க, அவ்வளோதான். அதோட அந்த குடல் கிடல்லாம் இருக்கும்ல, அதை அப்படியே எடுத்து போட்டு எடுத்து போட்டுருங்க, இவ்வளோ தான். அதுக்கப்புறம் தண்ணியில் நீங்கள் காட்டி நல்லா அலசிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே க்ளீன் ஆயிரும். இவ்வளோ தான், ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். நான் உங்களுக்கு தண்ணியில் வச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன். கிச்சனில் சிங் இருக்கும்ல, அதில் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிட்டா ரொம்ப ஈஸி. தண்ணிக்குள்ள தண்ணியை ஊற்றிக்கிறங்க. ஊற்றிக்கிட்டு ஊறட்டும். உள்புறம், நண்டுடைய உள்புறம், ஓடுபுறமில்ல உள்புறம் அப்படி விரலை வச்சு இது பண்ணிட்டா நல்லா நீக்க முடியும். நீக்கினதோட அந்த ஓட்டை அப்படியே எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அந்த குடல் இதெல்லாம் நீங்கள் நல்லா எடுத்துருங்க. உங்களுக்கு இது வந்து கொஞ்சம் அருவருப்பாக இருந்துச்சு அப்படின்னா தண்ணியில் அலசிக்கிறங்க, தண்ணியில் கழுவிக்கிறங்க. இல்லைன்னா பைப்பு லேசாக மெதுவாக திறந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குடல் இதெல்லாம் அதெல்லாம் ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு அது பாட்டுக்கு வெளியாயிருவாங்க, அவ்வளோதான். அப்புறம் ரெண்டாக உடைங்க. உடச்சிட்டிங்களா? இப்போ அந்த கை கால், அந்த கீழே உள்ள கை கால் இருக்குல்ல, அதை வந்து எடு பிச்சு தூக்கி போட்டுருங்க, முடிஞ்சிருச்சு. அதெல்லாம் உடச்சினாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இந்த இதை க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கத்தி, அருகாமனை எதுவுமே தேவையில்லை. கை மட்டும் இருந்தாலே போதும், எல்லாம் சூப்பராக செஞ்சிடலாம். இன்னொரு நண்டு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். அந்த நண்டை திருப்பிக்கிட்டு அந்த வெள்ளை பகுதியாக இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் லேசாக அப்படி இருக்கும். அதை இப்படி கிளப்புனாலும் உங்களுக்கு வந்துடும். அப்புறம் அந்த குடல் இதெல்லாம் நீங்கள் எடுத்துருங்க. எடுத்தாச்சா நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. எடுத்துட்டு தண்ணியில் லேசாக அலசிக்கிறங்க. இல்லைன்னா பைப்பில் வந்து லேசாக இப்படி விட்டுக்கிறங்க. விட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராகவே க்ளீன் ஆயிரும். பைப்பில் விட்டுக்கிட்டிங்கன்னா நீங்கள் கை வைக்க கூட வேண்டியதே இல்லை. அதுவே அதுவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லாமே கீழே விழுந்துடும். அவ்வளோதான். ஏன்னா தண்ணி கொஞ்சம் கூடுதலாக யூஸ் பண்ணுவோம். இப்போ ரெண்டாக உடைங்க. உடைச்சிட்டீங்களா? அந்த அடி அடியில் இருக்கிற கை கால் அதோடைய விரல்கள் இருக்குது பாருங்கள் கீழே, அதெல்லாம் உடச்சி தூக்கி போட்டுருங்க. இதெல்லாம் போடக்கூடாது. ஏன்னா இது வந்து அந்த கீழே வந்து மண்ணுக்குள்ளே ஊண்டிக்கிட்டு இருக்கும் அந்த கை காலை வச்சுக்கிட்டு. அதனால் அதெல்லாம் நீங்கள் எடுத்து போட்டுருங்க. மேலே உள்ளது இருக்கட்டும், கீழே உள்ளதை பிச்சினாலே உங்களுக்கு வந்துடும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் உப்பை போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு கழுவிடுங்க. அவ்வளோதான் நண்டு க்ளீன் பண்ணுறது. ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி தான் இறால் க்ளீன் பண்ணுறது, மீன் க்ளீன் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு நான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு டைம் இருக்குல்ல போய் பாருங்கள். ஓகே, இன்றைக்கி போட்டிருக்கிற டிப் உங்களுக்கு என்ன பயனுள்ளதாக இருக்குன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையவே ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் பேரில் சந்திக்கலாமா? பாய், சியோ.